Suryanatham நாற்பத்தி ஐந்து தொடர் கூறுவது அனைத்தும் தமிழை தேவபாஷையாக்கி தெய்வ நிலையடைந்த சித்தர்கள் கூறும் வசனம். பரம்பரை வழியாய் வந்த கவிக்கும் வான்பொருள்தானே காப்பாய் என்று சூரிய குருவஞ்சி கூறும் முதல் தொகுப்பு. அதன் வசனம் அதை பொருளாக்கி உடல் கூற்றில் கூறுவது சூரியநாத தத்துவத்தை தொடர்ந்து அந்த வழிகளில் அதை படித்து சித்தர்கள் எவரும் அவர்கள் உடலில் கூரை தேவபாஷையாக்குவது என்றால் உடல் கூறு. அந்த உடல் கூறில் தசவாயுக்கள் செயலில் கிருகரன் கூர்மன் வாயு செயல் கூறியது. சிவவாக்கியர் முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து கூறுவது கூவும் கீயும் மோனமாகி கொள்கையான கொள்கையை மூவிலே உதித்தெழுந்த முச்சுடர் விரிவிலே பூவிலே நரைகள் போலும் போல பொருந்தி நின்ற பூரணம் ஆவி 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 அன்பருள்ளம் உற்றது. ஆவி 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 நான்கு பொருள். ஆவி என்றால் சூடு, நான்கு இடத்தில் சூடு. அது எப்படி வருவது என்று பார்க்கலாம். இது முப்பத்தி ஆறு கணக்கில் மேல் கணக்கில் கூறும் கூவும் கீ கீயும். அதன் பொருள் முன்னூற்றி முப்பத்தி அஞ்சு முன்னூற்றி நாற்பத்தி நாலு இது நாற்பத்தி ஐந்து கூறுவது பொருள் தொடக்கம் குறி மறைக்குறி மலையாள நாராயணகுரு கூறியது. அது இங்கு அதன் தொடர். அது தொடக்க சமாதி நிலை கீழ்கணக்கு. இதில் பாம்பாட்டி சித்தர் சப்ததாது மௌனமாகி என்பதன் பொருள் சூக்ஷ்ம உடல் கூற்று தசவாயுக்களில் இரண்டாம் அஞ்சு பெயரில் வருவது. அர்த்தப்பொருள் உடலில் செயல்கூறு. அது வேறு நிழ நிழலை தொடும்படி கூறவில்லை. அந்த உடல் பொருள் காணும் வகையை கூறுவது. முள்ளினை பிடித்தாலும் முருக பிடிக்க வேண்டும் என்ப என்ற சொல் செயல். மனசு ஒன்றையே நினை. நீங்கள் படிக்கும் ஓலை சுவடிகள் கிரந்தங்களில் வருவது. அப்படி நினைக்க வேண்டும். அப்படி அதை நினைப்பது உடல். அந்த உடல் கூரை கூறுவது என்பது இங்கு கூறுவது. நீங்களும் புரிந்து வருவது ஒரு சொல் அர்த்தம். அது வேற சொல்லிலும் ஒட்டி வரும் வழிகளில் கூடி நான் கூறுவது நீங்கள் புரிந்தாலும் அப்படியே தான். அதற்கு நான் புதுமை ஆவது போல நீங்கள் படிக்காதது காரணம் இங்கு கூற நான் புதுமை. நான் கூறும கூறுவது புதுமை என்பது மாற்றி உங்களிலும் இது புரிந்தால் அது நீங்களும் புதுமை ஆனவர்கள். அப்படி கூறுவதுதான் சித்தர் தத்துவங்கள். புதுமை நிலை, பழைய உடல் விட்டு புதுமை நிலை ஆவது தேவபாஷையில். உலகில் ஒரு மொழியும் தமிழ் தமிழை இப்படி கூறுவதில் எதிர்க்கவோ சித்தர்கள் தேவ மதம் இந்து மதம் என்று கூறினால் எதிர்க்கவோ முடியாது. இங்கு அடிவேறு முதல் தோண்டி உடல் செயலை எழுத்து ஒலி மூலம் நரம்புகள் செயலில் கூறுவது நான். இது உன்னிலும் உள்ள நுணுக்கச் செயல் தெரிந்தால் நீயும் நானும் பேசுவதில் சமத்துவம் சமத்தத்துவம். சித்தர்கள் ஆனவர்கள் புதுமை கிடையாது. உங்களைப் போன்ற உடலில் நீங்கள் ஸ்கூலில் படிப்பது ஒன்றாம் கிளாஸ் படித்தது போல அவர்கள் அன்று சின்ன வயதில் நாம் படிப்பது இன்று எழுத்து கடலாசி. அன்று அவர்கள் ஓலைச்சுவடிகள் ஓலைச்சுவடிகள் ஐம்பத்தி ஒன்று எழுத்தை பொருந்தி செயல்படுவது அது உடல் கூற்று. அந்நிலையை அன்று படித்தார்கள். அது அச்சடி காலத்திற்கு முன்பு உள்ள எழுத்துக்களில் காண்பது ஓலைச்சுவடிகள். அந்த படிப்பு அந்த வழியில் இங்கு உடலை கூறுவது அந்நிய உடல் செயல் கிடையாது. யார் படித்தார்கள், யார் செயல்பட்டார்கள், அவர்கள் பெயர்களில் வருவது. இங்கு நாகன் வாயு செயல் மோனபரம் என்பது நாகன் வாயு வாயு செயல் சப்தஸ்வரம். இந்த ஸ்வரம் பேசும் ஒலி அதை இசை வடி வடிவம் கீதம் கண் திறக்கல் கண் சிமிட்டல் முடிச்சிலிர்ப்பிக்கல் நாலு தொழில் செய்யும் சுரம் பேசும் ஒலி நாகன் தலைவன். இப்படி வரும்போது கூர்மன் நாலு செயல், கிருகரன் அஞ்சு செயல். இவைகள் இந்திரிய செயலால் நடப்பதன் கொள்கையான கொள்கை. அதை மறைத்து அதில் கொள்கையாக்கியது தாபதபசு சூடினை ஏற்றுவதில் கொள்கையானதை கொள்கையாக்கியது. இரண்டு வார்த்தை தத்துவம் தேவபாஷையில் அது நம் உடல் கொள்கையாய் செயல். அந்த கொள்கையை அதே உடலில் பிராணயாமம் சூடில் தொடங்கி அதே உடலில் அதை மாற்றி வருவது தாபதபசில். அது தேவ பாஷையாய் மாறுவது. தேவதத்துவ உடல் உங்கள் என் உடல் கிடையாது. இங்கு மூவிலே உதித்தெழுந்த முச்சுடர் விரிவிலே முன்னூற்றி முப்பத்தி ஐந்து முன்னூற்றி நாற்பத்தி நாலு கூறியது. இங்கு மூவிலே மூன்று உடல். முப்பூ என்பது மும்மலர் என்பது சித்தர் பரிபாஷையில் மூலாதாரப்பூ, ஹிருதயப்பூ, ச சகசிராரப்பூ என்பதில் மூலாதாரத்தில் பிராணயாம சூடில்.
அங்கே நிறம் கொண்டு சூரிய கதிர் நிறம் ஆனது. அங்கு முப்பத்தி ஆறு கணக்கில் ஒவ்வொரு காட்சியில் மூலத்தில் பொன்னு கதிர் நிறம் மாறி சூரிய நிறமான வெள்ளை நிறம் ஆவதில் கூடி உடல் உள்ளில் வெள்ளை நிறம் எங்கும் அதை மூவிலே உதித்தெழுந்த மூன்று சுடர் முப் இப்படி கூறுவதில் முப்புறம் எரித்த சிவன் அங்கு மூ வருகிறது. அங்கு அப்போது பிரம்மா விஷ்ணு சிவன் செயல், அது உடல் கூத்து. இப்படி வருவதில் மூ அகங்காரம் காமம் மாயை மூன்று தத்து, ராஜச தாமச சத்து, இப்படி மூன்று குணமாய் வருவது அனைத்தும் அதன் விரிவான பொருள் கண்டு மூவிலே உதித்தெழுந்த மூ மூன்று சுடர், மூவிலே உதிர்த்த உதிர்த்தெழுந்த மூன்று தத்துவத்திலும் மூன்று செயலிலும் மூலாதாரம் இருதயப்பூ சகசிராரப்பூ, சகசிராரப்பூ நடு உச்சியில். அப்படி இங்கு அந் அந்த நிலையில் முப்புறம் எரித்த சிவன் இங்கு பிரம்மா விஷ்ணு சிவன் செயல் விட்டு அதன் விரிவிலே ஓம் என்ற ஒரு எழுத்து தத்துவ செயலில் அன்பது அன்பது எழுத்து நரம்பு செயல் ஒலியும் போய் தேவ தத்துவ உடல் சூடில் ஓம் என்ற ஸ்தான செயலில் இங்கு கூறும் உடல் தத்துவம் அனைத்தும் தெய்வ வடிவமானது எல்லாம் மாறும். இதை பஞ்சஸ்தான மூர்த்திகள் என்ற பெயர் வரும். அங்கும் அதை பார்க்கலாம். இங்கு பூவிலே நரைகள் போல பொருந்தி நின்ற மூன்று பூவிலும் நரைகள் என்றால் ஆறு எழுத்து நாயகன் நா, அது அன்னக்குடல். அப்போது ஆறு எழுத்து அன்னக்குடலில் என்றால் அன்னக்குடல் செயல் மலம் உண்ணும் உணவை அந்த முள்ளு போல உள்ளது வயரை சு வயறு சுருங்கி விரிவதில் விரிவதில் மலமாவது அந்த குடல் கரை நரை. ஆறெழுத்து நாயகன் நா, அன்னக்குடலின் தலைவன். அங்கு அந்த கரைகள் மாறுவது சூரிய நிறம் காண்பதில் வெள்ளை நிறம் காண்பதில் கூடி தாபதபசில் இப்படி ந அந்த உடலில் அன்னக்குடலில் வெள்ளை நிறம் ஆவது போன்று அந்த கரை மாறி நரை கரைகள் மாறி வருவதில் பொருந்தி நின்ற அங்கு வெள்ளை நிறம் காண்பதில் ஒவ்வொரு உடல் செயல்களும் பொருந்தி நிற்பது நெஞ்சில் நரைகள், நெஞ்சில் அன்னக்குடலில் உருவாகும் இரத்தக்கரை மூலம் மூல காரணம் அன்னக்குடல். அப்போ அப்போது அங்கே உள்ள அந்த கரை அன்னக்கரை அது மாறியது போல நெஞ்சில் உள்ள கரை இரத்தக்கரை மாறி அங்கு வருவதில் அந்த தாபதபசு சூடில் வெள்ளை நிறமாவது போ போல இரத்த கரை உடல் நரம்புகளிலும் இறைச்சிக்குள்ளிலும் நிறம் மாறி வருவது. ஆவி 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 அன்பருள்ளம் உற்றது. ஆவி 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 நான்கு ஆவி என்பது சூடு, நான்கு இடத்தில் வரும் சூடு. அது அன்னக்குடல், நீர்க்குடல், தொண்டை, நெஞ்சில் பொருள். தாபதபசில் அங்கு வெள்ளை நிறம். அன்பருள்ளம், அன்பருள்ளம் என்றால் அன்பை யாரும் எவரும் உண்பது கிடையாது. அதுபோல அன்பருள்ளம் ஒன்றையும் உண்ணாது இருக்கும் உள்ளம் மனது சூரிய நிறம், சூரியனை அந்த நிறம் ஆகி நிற்பதில் இறைச்சிக்குள் நிறமாய் ஆவியாவி அன்பர் உள்ளம் உற்றதே ஆனதே. உற்றது உ த, உ எழுத்து அக்னி, தா எழுத்து அக்னி, தொடக்கம் முடிவு. உ ட உற்ற கொப்பிள் கொடி, அந்த பொக்கிள் கொடியின் செயலும் வெள்ளை நிறமானது. கொடி என்றால் நரம்புக்குள் உடல் செயல்படும் அந்த இடம் அக்னி என்பதில் உடல் கலைகள் மொத்தம் உடல் சூடு அக்னியில் ஆவி ஆவி ஆவியாய். அப்போது அங்கு என்ன தோன்றும்? நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இப்படி கூறுவதில் என் நிலை புரிந்தால் உங்களுக்கு இப்படி கூறுவது மனசிலாகும். சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அமர்த்தி பங்காளி ஆவதில் கருத்துக்கள் பங்கு வைக்கவும் உங்களால் முடிந்தால் புதிர் அறிவில் உங்களுக்கும் அறிவு தெய்வமாகும் என்ப என்பதை புரிய நீங்கள் உங்களின் அறிவை தேர்ந்தெடுத்து செயல்படுங்கள்.